காஞ்சிபுரம் மாவட்டம் பல்லாவரத்தில் மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளாரின் 74வது அவதார திருநாளை முன்னிட்டு ஆன்மீக ஜோதி ஏற்றும் விழா நடைபெற்றது. இதில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் துணைத் தலைவர் செந்தில்குமார் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று ஆன்மீக ஜோதியினை ஏற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஊனமுற்ற இளைஞர்களுக்கு 3 சக்கர மிதிவண்டியும், ஏழை எளிய மாணவர்களுக்கு 2 சக்கர மிதிவண்டி, ஏழை பெண்களுக்கு கேஸ் அடுப்பு மற்றும் தையல் இயந்திரம், ஏழை மாணவர்களுக்கு மடிக்கணினி போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்ட மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கம் சார்பில் நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆன்மீக ஜோதியினை வழிபட்டனர்.
எங்கள் செல்ல பிள்ளை, எங்கள் வீட்டு பிள்ளை மருவூர் சின்னவர் அவர்களே, உங்களை நாங்கள் திருத்தணியிலே ஒரு தாயாய், திருநெல்வேலியிலே ஒரு தந்தையாய், சேலையூரிலே ஒரு சகோதரனாய். இளைஞரணி சார்பில்.